ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாயின்மெண்ட் சோதனைகள் அப்படின்னு சொல்லலாம் இந்த டாபிக்கோட ஹெட்டிங். லண்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட்ஸ் தான். எது எதுக்குன்னு ஒரு விவஸ்தையே இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே பக்கத்துல இருக்கிற கிளினிக் இல்ல எந்த ஹாஸ்பிட்டல் அது நம்ம உடனே போ போயிடுவோம். அதுல அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டு போறதும் இருக்கு, நம்ம உடனே போய் காட்டுறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா? பட் இங்க வந்து அப்படி கிடையாது. இங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறது தான் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்ஸ்ல சோதனை அப்படின்னு சொல்லுவேன். என்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும் எல்லா ஏரியாலையும். அதில் போய் நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா கூட நமக்கு ஒரு சிக்னஸ் வருது, நமக்கு முட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே ஓடி போகலாம் முடியாது. அதுக்கு ஆன்லைன்ல போயிட்டு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி எழுபத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டு அதை ஃபில்அப் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டா அதுக்கு எவ்வளவு நேரம் கழிச்சு ரிப்ளை வருதோ தெரியாது. வரதோட மட்டும் இல்ல, அப்பாயின்மெண்ட் வந்து ஒன் வீக்கோ டூ வீக்ஸோ இல்ல ஒன் மந்த் கழிச்சு கூட வரும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் லேட்டா வரதுனால நமக்கு அதுக்குள்ள சிவியர் ஆயிடும். ஸோ அதனால நம்ம டக்குன்னு போய் ஒரு விஷயத்துக்கு போய் காட்டவும் முடியாது. நம்ம கையில ரெடியா மெடிசன் இருந்தா கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த என்ஹெச்எஸ் அப்பாயின்மெண்ட் வந்து ஒன் ஆஃப் the சோதனை. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு பிளம்பர் வேணும், எலக்ட்ரிஷியன் வேணும், இல்ல வேற ஏதாவது மேஜர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் என்ன பண்ணணும்னா ஒரு ஆளை தேடி தெரிஞ்ச போது அப்படி கிடைக்கவே மாட்டாங்க. இன்னொன்னு அதுக்குன்னு ஏஜென்சிஸ் இருக்கும். அதுல போய் பாத்தீங்கன்னா அவங்க நாங்க அடுத்த வாரம் தான் வருவோம், பத்து நாள் கழிச்சு தான் வருவோம், இல்ல நாளைக்கு தான் வருவோம், எங்களுக்கு பிடிச்ச டைம் தான் வருவோம்னு சொல்லிட்டு நம்மள ரொம்ப சோதனைக்கு உள்ளாக்கி அவங்களுக்கு இஷ்டப்பட்ட டைம்ல தான் அவங்க அந்த அப்பாயின்மெண்ட்டே போட்டு என்ன எலக்ட்ரிக்கல் எந்த எமர்ஜென்சி நமக்கு அது எமர்ஜென்சியா இருக்கும், அவங்களுக்கு அது இருக்காது. அவங்க எப்ப சொல்றாங்களோ அன்னைக்கு நம்ம லீவை போட்டுட்டு இருக்கிறது மாதிரி அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுவாங்க பாருங்க. அது ஒரு வாரமா இருக்கலாம், பத்து நாளா இருக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அந்த ப்ராப்ளத்தோட. ஸோ அதனால இங்க என்ன பண்றாங்கன்னா அது அடுத்த சோதனை. ஸோ அதனால நிறைய பேர் அவங்கவுங்க வேலையை, எலக்ட்ரிஷியன் சின்ன சின்ன பிளம்பர் வேலையெல்லாம் அவங்களே வீட்டில் பார்த்துக்குவாங்க, காரை அவங்களே கழுவிக்குவாங்க, பெயிண்டிங் வேலை கூட அவங்க பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் இது ரெண்டாவது அப்பாயின்மெண்ட் சோதனை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஸ்கூல்ல போய் ஒருத்தரை மீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் அப்பாயின்மெண்ட் போட்டு பர்மிஷன் கேட்டு அப்படிதான் நம்ம போக வேண்டியதா இருக்கு. அது மூணாவது சோதனை. நாலாவது என்ன சோதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கேத்தலிக்கா இருந்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் ஃபாதர்ஸை பாக்குறதுக்கு, பிஷப்பை பாக்குறதுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்படியெல்லாம் தான் போவோம். ஆனா ஒரு ப்ரீஸ்ட்டை பாக்குறதுக்கு, பாரிஷ் ப்ரீஸ்ட்டை பாக்குறதுக்கு நம்ம போவோம். இல்ல சம்டைம்ஸ் அங்க ஓரளவுக்கு நம்ம போனா பாத்துடலாம் இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் சில டைம் அவங்க வெளியில போயிருக்காங்க அப்படி இப்படின்னா நம்மளால பார்க்க முடியலையா இருக்கும். இங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரீஸ்ட் போய் பார்க்கணும்னா கூட அந்த சர்ச்சோட வெப்சைட்ல போயிட்டு எனக்கு ப்ரீஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபார்மை ஃபில் பண்ணி எப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து போடணும். போட்டதுக்கப்புறம் அவங்களோட செக்ரட்டரி நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணி என்ன ரீசனுக்காக அப்படின்றத அந்த ஃபார்ம்ல படிச்சிருப்பாங்க அப்ளிகேஷன்ல, இல்லை நம்மகிட்டையும் கேட்டுவாங்க. கேட்டு எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அடுத்த வாரம் வாங்க, ஃபாதர் இருக்க மாட்டாரு இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற அப்பாயின்மெண்ட்ல தான் நம்ம போய் ஃபாதரையே வந்து மீட் பண்ண முடியும். ஸோ அது ஒரு அப்பாயின்மெண்ட் சோதனை. நம்ம எடுத்தோமா நம்ம பிள்ளைக்காக உடனே போய் பார்க்கலாம், ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா இங்க அவ்வளோ சீக்கிரத்துல எதுவுமே நடக்காது. அப்பாயின்மெண்ட் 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 சொல்லி ஏ டு இசட்டுக்கு இங்க அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு பெரிய சோதனை கொடுமையாவே இருக்கும். ஸோ அப்பாயின்மெண்ட் இல்லாம இங்க எதையுமே செய்ய முடியாது. அப்படி மீறி சின்ன சின்ன விஷயங்களா இருந்தா நம்மளே பார்த்து செஞ்சுக்க வேண்டியது. ஸோ இதுதான் இன்னைக்குள்ள அப்பாயின்மெண்ட் சோதனைகள். Guys, see you guys in next video.